குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாடு முழுவதும் ஜிஎஸ்டி வரி குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது பொதுமக்கள் புகார் அளிக்க உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், இந்த அறிவிப்பு தொடர்பான முழு விவரங்களை என பதிவு பண்ணுங்க.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடைமுறை என்பது இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. சுமார் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் விலை வந்து இன்றைய தினம் குறைந்திருக்கிறது. இந்த வரிகள் என்பது குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பழைய எம்ஆர்பி அடிப்படையில பொருட்கள் வந்து விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகரித்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், தினசரி அன்றாட மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் கடைகள்ல ஸ்டாக் இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த ஸ்டாக்ல ஏற்கனவே பழைய விலை எம்ஆர்பி மட்டுமே அச்சிடப்பட்டிருக்கும். எனவே பழைய விலையை பொதுமக்களிடம் வசூலிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை தவிர்ப்பதற்காகத்தான் பொதுமக்கள் பொருட்களை வாங்கிய பிறகாக பணம் செலுத்துவதற்கு முன்பு பொருளின் மீது இருக்கக்கூடிய எம்ஆர்பி விலையையும் பில்லையையும் சரிபார்த்து கொண்டு நுகர்வோர் பொருட்களை வாங்குமாறு தற்போது வழிகாட்டுதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பழைய விலையிலேயே பொருட்கள் விற்பனை செய்யப்படக்கூடிய பட்சத்துல நுகர்வோர் புகார் அளிப்பதற்கு வழிகாட்டு எண்களும் வழிகாட்டு முறைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில consumer helpline dot G O V dot in மற்றும் தேசிய நுகர்வோர் உதவி எண்ணாக இருக்கக்கூடிய ஒன்று எட்டு சைபர் சைபர் ஒன்று ஒன்று நான்கு பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்க நுகர்வோர்களுக்கு தேசிய நுகர்வோர் உதவி மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பா அத்தியாவசிய பொருட்களாக இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ், மருந்துகள் மற்றும் பல்வேறு உபகரணங்கள், ஆட்டோமொபைல்கள் வரை சுமார் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து பொருட்களுக்கான ஜிஎஸ்டி விகிதங்கள் என்பது குறைக்கப்பட்டிருப்பதால விலை என்பது குறைந்திருக்கிறது. மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சோப்பு, ஷாம்பு, எண்ணெய் போன்றவற்றிற்கு வரி என்பது ஐந்து சதவீதம் வரை குறைக்கப்பட்டிருப்பதால இதனுடைய விலை ஆறில் இருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் குறைந்திருக்கிறது. இத்தகைய சூழலை தான் பழைய எம்ஆர்பி விலையையே கடைக்காரர்கள் வசூலிக்க முன்வரக்கூடிய பட்சத்தில் உடனடியாக புகார் அளிப்பதற்காக இந்த எண்களும் இந்த முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.